காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும். அனைவருக்கும் வணக்கம். இது உங்களோட my TNPSC YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சயின்ஸில் ஃபஸ்ட் டைமில் உள்ள முக்கிய குறிப்புகள் வந்து புக்கில் உள்ள முக்கிய குறிப்புகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதோட தொடர்ச்சி தான் ரெண்டாவது பாகம் தான் இது. ஸோ இதில் நம்ம ஃபுல்லாக 6th first டைமில் உள்ள சயின்ஸ் ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம், முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நமக்கு தெரியும் மிகப்பெரிய இந்தியாவோட மிகப்பெரிய பாலைவனம் வந்து தார் பாலைவனம். தார் பாலைவனம் இந்தியாவில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அது எங்கெங்கெல்லாம் பரவி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ராஜஸ்தான் மாநிலம், வடமேற்கு இந்தியா, பஞ்சாப், சிந்து மாகாணம் மற்றும் கிழக்கு பாகிஸ்தான், 5 இடம் சொல்லியிருக்காங்க. ராஜஸ்தான் மாநிலம், வடமேற்கு இந்தியா, பஞ்சாப், சிந்து மாகாணம் மற்றும் கிழக்கு பாகிஸ்தான் இது வரைக்கும் விரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த குறிப்பு, உலக வாழிட நாள். உலக வாழிட நாள் எப்போ கொண்டாடப்படுது? அக்டோபர் மாதம் முதல் திங்கள் கிழமை. அக்டோபர் மாதம் முதல் திங்கள் கிழமை கொண்டாடப்படுவது உலக வாழிட நாள். அடுத்ததாக வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் என்னது அப்படின்னா மூங்கில். வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் அப்படின்னா மூங்கில். அடுத்த நோட்ஸ், உயிரினங்களின் பல்லுயிர் தன்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஒரு டயக்ராம். முதல்ல ஒரு செல் கொண்டவை அப்படின்னு ஒரு 3 இது கொடுத்துருக்காங்க. ஒரு செல் கொண்டது தான் என்னது அப்படின்னா பாரமீசியம், அமீபா, யூக்ளினாலாம் ஒரு செல் உயிரிகள். இப்போ பல செல் உயிரிகள் அப்படின்னா புலி, மனிதன், குரங்கு, மண்புழு மற்றும் நத்தை, தவளை, மீன் மற்றும் புறா, இதெல்லாம் வந்து பல செல் கொண்டவை. அதுக்கப்புறம் தகவமைப்பு கொடுத்துருக்காங்க. தகவமைப்பு இப்போ ஒட்டகத்தோட தகவமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட கண்ணிமை, அது மட்டும் இல்லாமல் திமிழ் இருக்குது, அதுக்கு தடித்த தோல் இருக்குது, அதிக அளவு நீர் சேமிக்கக்கூடிய தகவமைப்பு பெற்றிருக்கு, வியர்வை கிடையாது, அதுக்கப்புறம் தட்டையான கால் இருக்குது. ஸோ இதுதான் ஒட்டகத்தோட தகவமைப்பு. இப்போ ஓன்னா அசைக்கக்கூடிய, ஓணான் வந்து அசைக்கக்கூடிய கண்ணிமை இருக்குது, செதில்களாலான தோல் இருக்குது. இதுதான் ஓணானோட தகவமைப்பு. பறவைகள் அப்படின்னா பறவைகளுக்கு வந்து இறக்கை இருக்குது, உறுதியான மார்பு தசை இருக்குது, எடை குறைவான எலும்பு இருக்குது. இது பறவைகளோட தகவமைப்பு. மீன்னா துடுப்பு, படகு போன்ற படமைப்பு, உடலமைப்பு, அதுக்கப்புறம் செவில்கள், இதெல்லாம் வந்து மீனோட தகவமைப்பு. ஸோ இதுதான் அந்த டயக்ராமில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பெண் குயின்கள். இந்த பெண் குயின்கள் வந்து எங்கே ஒரு பூங்காவில் வச்சுருக்காங்க அப்படின்னா சிங்கப்பூரில் உள்ள ஜிராங் பறவைகள் பூங்காவில் இந்த பெண் குயின் வச்சுருக்காங்க. எங்கே எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா பனிக்கட்டி நிரம்பிய ஒரு பெரிய கண்ணாடி கூண்டில் 0 டிகிரி வெப்பநிலை இல்லைன்னா அதுக்கு குறைவான டிகிரி வெப்பநிலையில் தான் இது பராமரிக்கப்படுது. ஸோ பெண் குயின் சிங்கப்பூரில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கலாம். ஜீராங் பறவைகள் பூங்கா அப்படின்னு அங்கே தான் இருக்குது. இல்லை ஜீராங் பறவைகள் பூங்கா எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்கலாம், சிங்கப்பூர். ஸோ இது ஜீராங் பறவைகள் பூங்கா வந்து பறவைகள் பூங்காவில் பாதுகாக்கப்படும் உயிரினம் எதுன்னு கேட்கலாம், பெண் குயின். என்ன அப்படின்னா அதோட வெப்பநிலை எப்படி வச்சு பாதுகாப்பாங்க அப்படின்னா 0 டிகிரி வெப்பநிலையில் வைக்கலாம், இல்லை 0 டிகிரியோட குறைவான வெப்பநிலையில் வச்சு பராமரிக்கப்படுது.
அடுத்ததாக ஒரு விலங்கு வந்து தட்பவெட்ப சூழ்நிலை, பருவ மாறுபாடு அது காரணமாக ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு போகுது அப்படின்னா அதை வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சூழ்நிலை, அதாவது ஒரு கால மாற்றம் ஏற்படும் போது ஒரு பறவை அது வாழக்கூடிய இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது, அது வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. வேடந்தாங்கல், கோடியக்கரை, கூந்தங்குளம் இதெல்லாம் தமிழ்நாட்டில் காணக்கூடிய பறவைகள் சரணாலயம். பல வெளிநாட்டு பறவைகள்லேருந்து இங்கே வரும். அதாவது சைபீரியா, ரஷ்யா, இந்த மாதிரி பல நாடுகள்லேருந்து வேடந்தாங்கலுக்கு வந்து பறவைகள் வரும். அதே மாதிரி கோடை மற்றும் வறட்சி அதிகமுள்ள காலங்களில் நம்ம பறவைகள் என்ன செய்யும் அப்படின்னா வெளிநாட்டுக்கு போகும். ஸோ இதை தான் வந்து பறவைகள் வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பருவநிலை காரணமாக பறவைகள் வேறு இடத்துக்கு போகிறது. அடுத்ததாக உறக்கம். ரெண்டு வகையான உறக்கங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து குளிர்கால உறக்கம், இன்னொன்று கோடைக்கால உறக்கம். குளிர்கால உறக்கம் அப்படிங்கிறது குளிரை தாங்குற மாதிரி, குளிரை தவிர்க்கிறதுக்காக உறங்குறது. கோடை காலம்னா வெப்பத்தை தவிர்க்க வந்து உறங்குறது தான் கோடைக்கால வெப்பம். ஸோ பார்த்தீங்கன்னா சில விலங்குகள் வந்து அதிகப்படியான குளிரை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யும் அப்படின்னா தன்னோட எல்லா செயல்பாடுகளையும் நிப்பாட்டிட்டு உறக்கத்தில் ஈடுபடும். இதை வந்து குளிர்கால உறக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு ஆமை. அதே மாதிரி சில விலங்குகள் அதிகமாக வெப்பத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் நிறுத்திட்டு உறக்கத்தில் ஈடுபடும். இது கோடைகால உறக்கம். எடுத்துக்காட்டு நத்தை. அடுத்ததாக கங்காரு எலி அப்படின்னு ஒரு எலி இருக்குது. ஸோ இது என்ன செய்யும் அப்படின்னா நீர் அருந்தாது. இது உண்ணக்கூடிய உணவுலேருந்து தேவையான உணவை வந்து தானே உருவாக்கிக்கிடும். கங்காரு எலி வந்து தண்ணீரே குடிக்காது. அது என்ன செய்யும் அப்படின்னா தனக்கு தேவையான நீரை வந்து தன்னுடைய உணவுலேருந்தே நீர்ச்சத்தை வந்து எடுத்துக்கொள்ளும். அடுத்ததாக நம்ம மாநில விலங்கு. மாநில விலங்கு அப்படிங்கிறது நீலகிரி வரையாடு. இந்த வரையாடு என்ன பண்ணும் அப்படின்னா மலைகளில் உள்ள பாறைகளில் இடுக்குகள் இருக்கும்ல, அந்த இடுக்குகளில் மிக எளிதாக நுழைஞ்சி அந்த உடல் சமநிலையோடு ஏறி தாவர வகைகளை வந்து உண்ணக்கூடிய திறன் பெற்றது. அதுதான் அதோட திறமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அதிகமான புரதம் உள்ள உணவு எதுன்னு கொடுத்துருக்காங்க. Soya beans. அதிகமான புரதம் உள்ள உணவு சோயா பீன்ஸ். அடுத்ததாக வைட்டமின் டி குறைபாட்டு நோய் எப்படி ஏற்படுதுன்னா அந்த சூரிய திரைப்பூச்சு சன்ஸ்க்ரீன் லோஷன் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா தோலில் வைட்டமின் டி உற்பத்தியை 95% வந்து குறைச்சிரும். அதை தோல் மீது பூசுறதுனால அந்த லோஷன் வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா வைட்டமின் டி உற்பத்தியை 95% வந்து கம்ப்ளீட்டாக குறைச்சிரும். அதனால் வைட்டமின் டி குறைபாட்டு நோய் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தகவல் என்னென்னா நெல்லிக்காய், ஆரஞ்சு பழம் இது ரெண்டுமே வைட்டமின் சி காணப்படும். ஆனால் நெல்லிக்கனிகளில் ஆரஞ்சு பழத்தில் காணப்படுறதை விட 20% 20 மடங்கு வந்து அதிகமாக வைட்டமின் சி காணப்படும். நெல்லிக்காயிலையா ஆரஞ்சுலையா எதில் அதிகம்னு கேட்பாங்க. அப்போ நெல்லிக்காயில் தான் ஆரஞ்சை விட 20 மடங்கு இந்த வைட்டமின் சி வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்த குறிப்பு முருங்கை இலையை பற்றிய குறிப்பு. இந்த முருங்கை இலையில் என்ன சத்தெல்லாம் இருக்குது அப்படின்னா வைட்டமின் ஏ இருக்குது, வைட்டமின் சி இருக்குது, பொட்டாசியம், கால்சியம், இரும்பு சத்து, புரதம், இந்த 6 விஷயங்கள் இருக்குது. என்னெல்லாம்? Vitamin A, vitamin C, potassium, calcium, இரும்பு சத்து, புரதம் இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஆக்சிஜனேற்ற தடுப்பானாகவும் உள்ளது. ஆக்சிஜனேற்ற தடுப்பானாகவும் உள்ளது. முருங்கைக்கீரை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சிஜனேற்ற தடுப்பானாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்திலேயே 80% வந்து முருங்கை இலை உற்பத்தி வந்து இந்தியாவில் தான் நடைபெறுது. உலகத்தில் முருங்கை இலை உற்பத்தியில் இந்தியாவோட பங்கு வந்து 80%, 20% தான் மற்ற நாடுகள். இந்த முருங்கை இலையை இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகள் சீனா, அமெரிக்கா, ஜெர்மனி, கனடா, தென்கொரியா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே என்ன செய்யுது அப்படின்னா இறக்குமதி செய்யுது. அதாவது வைரஸ்னால் ஏற்படக்கூடிய நோய்களை நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதை அழிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த நோயோட அறிகுறிகளை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும், அதை குணப்படுத்த முடியும். வைரஸில் ஏற்படுத்தக்கூடிய நோய்களை வந்து சில கிருமிகளை வந்து நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை என்ன செய்யும் அப்படின்னா செயல்பட்டு அதை எதிர்த்து அழிக்கக்கூடிய வல்லமை உண்டு சில சில சின்ன விஷயங்களெல்லாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம அறிகுறியை வச்சு அதை குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நுண்ணுயிர் கொல்லியால் வைரஸோட தாக்கத்தை அழிக்க முடியாது. நுண்ணுயிர் கொல்லியால் எதை எதை அழிக்க முடியாது அப்படின்னா வைரஸோட தாக்கத்தை அழிக்க முடியாது. ஸோ இதுதான் இதில் கொடுத்துருக்க பாயிண்ட்டு. அடுத்ததாக நோய் அப்படின்னா நோய்னா என்ன? நோய்ங்கிறது உடலில், நம்மளோட உடம்புல நோயூக்கிகளோட செயல்பாட்டால் ஏற்படக்கூடிய அடையாளம், அது மட்டும் இல்லாமல் அறிகுறிகளோட வெளிப்பாட்டோட ஒரு தொகுப்பை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா நோயின்னு சொல்கிறோம். நோயூக்கிகள்னால் நோய்க்கு காரணமான விஷயங்கள், அதோட செயல்பட்டு என்ன செய்யும் அப்படின்னா நமக்கு ஒரு நோய் வர்றதுக்கான அறிகுறிகள், அது மட்டும் இல்லாமல் அதுக்கு சில அடையாளங்கள் இருக்கும், என்னென்ன செய்யும் அப்படின்னு. இப்போ காய்ச்சல் வரணும்னா என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவோம்ல. ஸோ இதுதான் நோய் அப்படிங்கிறது. முரண்பாடு அல்லது கோளாறு, நார்மலாக உடல் செயல்பாடில் ஏற்படக்கூடிய ஒழுங்கற்ற தன்மை. உடல் ஒழுங்காக ஒரு ஒழுங்காக விஷயத்தில் போயிட்டுருக்கும், அந்த ஒழுங்கு நிலை தவறும் போது, ஒரு முரண்பாடு ஏற்படும் போது அல்லது உடலில் கோளாறு ஏற்படும் போது அதை தான் நம்ம நோய் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சயின்ஸில் உள்ள முதலாம் பருவத்தில் உள்ள 6ஆம் வகுப்பு முதலாம் பருவத்தில் உள்ளது எல்லாமே வந்து இந்த முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ 6th first term முடிஞ்சது சயின்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இதே மாதிரி மற்ற பாடங்களுக்கும் மற்ற டேமுக்கும் நம்ம இந்த முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். இதோட இன்னொரு பார்ட்டும் நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.